بسم الله الرحمن الرحيم.
வணக்கங்களும் ஷிர்க்கும். அதாவது வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம யாரை வணங்கிட்டுருக்கோம், நம்ம வந்து எப்படி வணங்குறோம், எதனுடைய அடிப்படையில் நம்ம வணங்கிட்டுருக்கோம், நம்ம வந்து வணங்குறோமே ஒரே ஒரு இறைவனை தான் நம்ம வணங்குறோமா இல்லை பல பேரை வந்து வணங்கிட்டுருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அல்லாஹ் சொல்கிறான், ஒரே கடவுளை வணங்குமாறும் அவர்கள் கட்டளையிடப்பட்டனர். அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அவர்கள் இணை கற்பிப்பவற்றை விட்டும் அவன் தூயவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பதாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒரே ஒரு கடவுளை வணங்குமாறு தான் உங்களுக்கு நான் கட்டளை இட்டிருக்கேன். அப்போ நீங்கள் வந்து என்ன செய்யணும், ஒரு கடவுளை தான் வணங்கணும், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அவர்கள் எதை இணை கற்பிச்சாலும் சரி அதை விடலாம் அல்லாஹ் வந்து தூயவன். அப்போது நீங்கள் வந்து யாரை இணை கற்பிச்சாலும் நீங்கள் அல்லாவை தவிர்த்து அல்லாவுடைய பண்புகளில் அல்லாவையும் வணங்கிக்கிட்டு நீங்கள் இன்னொருத்தவங்களையும் இணை கற்பிச்சுட்டு அல்லாவுக்கு இணைய அல்லாவுடைய பண்புகளில் நீங்கள் யாரை வச்சு பார்த்தாலுமே சரி அவங்களாம் அல்லாவுடைய கால் தூசிக்கு கூட சமமாக மாட்டாங்க. அப்போது அல்லாஹ் வந்து அவங்கள விடலாம் தூயவன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அப்போது நம்ம ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் வணங்க வேண்டும். அதே மாதிரி அவனுடைய பண்புகளில் நம்ம யாரையுமே இணை கற்பிக்க கூடாது. அல்லாஹ் சொல்கிறான் அல் குரான்ல ஆறாவது அத்தியாயத்தில் நூற்றி அறுபத்தி இரண்டாவது வசனத்தில், எனது தொழுகை, எனது வணக்கமுறை, எனது வாழ்வு, எனது மரணம் யாவும் அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரியன, அவனுக்கு நிகரானவன் இல்லை, இவ்வாறே நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதாவது நம்மளுடைய தொழுகையா இருக்கட்டும், நம்மளுடைய வணக்க முறையா இருக்கட்டும், நம்மளுடைய வாழ்வா இருக்கட்டும், நம்மளுடைய மரணமா இருக்கட்டும், அதை யாரை சார்ந்து இருக்க வேண்டும்? அகிலத்தை படைத்து பராமரிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும். அப்போ அவனுடைய கட்டளைப்படி தான் நமக்கு ஒவ்வொரு செயலும் நடந்துட்டு இருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அவனு அவனை மட்டும்தான் தொழுகணும், அவனை மட்டும்தான் வணங்கணும். நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நிறைய விஷயங்களை குரான்லையும் ஹதீஸ்கள்லையும் சொல்லியிருக்கான். அப்போ அந்த வழிமுறைகள் படி தான் நம்மளுடைய வாழ்வை நம்ம அமைச்சுக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய மரணம், நம்மளுடைய மரணம்ங்கிறது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ அதை நம்பி அதனுடைய அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறது தான் நம்ம என்ன செய்யறது, அல்லாவுக்கே உரியன அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அப்போது நம்மளுடைய தொழுகையாக இருக்கட்டும், வணக்க முறையாக இருக்கட்டும், வாழ்வாக இருக்கட்டும், மரணமாக இருக்கட்டும், அது இறைவனாகிய அல்லாவுக்கு மட்டுமே உரியதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதன் நம்பிக்கை கொண்டு அல்லாவுக்கு நிகரானவன் இல்லை, இவ்வாறே நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக நம்பி அவனை வணங்குறது மட்டும்தான் வணக்கு முறையாக இருக்கும், இதுதான் நேர்வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி நம்ம துவா செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்து பல பேர்கிட்ட நம்ம சொல்கிறதையே இணை வைக்காதீங்க, வந்து அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், அவன்கிட்ட தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், வணங்கணும் கொள்ளணும் அப்படின்னு சொன்னோம்னா, நாங்கள் தொழுவுறோம் கொள்கிறோம், அல்லாஹ் மட்டும்தான் வணங்க செய்கிறோம், இருந்தாலும் அவுலியாக்கள் இருக்காங்க, நாங்கள் துவா தான் கேட்குறோம், அவங்க பரிந்துரை தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது துவா பிரார்த்தனை செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா அல்லாஹ் என்ன சொல்கிறான் அல் குரான்ல நாற்பதாவது அத்தியாயத்தில் அறுபதாவது வசனத்தில், என்ன அலையுங்கள் உங்களுக்கு பதில் அளிக்கிறேன், எனது வணக்கத்தை விட்டும் பெருமை அடிப்போர் நரகத்தில் இழிந்தோராக நுழைவார்கள் என்று உங்கள் இறைவன் கூறுவீராக, உங்கள் இறைவன் கூறுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ என்னை அழையுங்கள், அதாவது நம்ம அல்லாஹ்வை அழைத்தோம்னு சொன்னால், அல்லாஹ் கிட்ட வந்து நம்ம ஒரு விஷயத்தை கேட்குறோம்னு சொன்னால் அல்லாஹ் என்ன சொல்கிறான் குரான்லேயே, உங்களுக்கு நான் கண்டிப்பாக பதிலளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ என்னை விட்டும், அதாவது எனது வணக்கத்தை விட்டும், அல்லாவை விட்டும் அவனை சார்ந்து இல்லாமல் நம்ம போய் பெருமை அடிக்கிறோன்னா, அதாவது அவுலியா கிட்ட போய் நம்ம அதை கேட்டோம் இதை கேட்டோம் எங்களுக்கு இதெல்லாம் நிறைவேறிடுச்சு அதெல்லாம் நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாவை விட்டு பெருமை அடிப்போர் என்னதுல போய் சேருவாங்க, நரகத்துல தான் இழிந்தோராக நுழைவார்கள். அதே மாதிரி அல்லாஹ் எனக்கு செய்யலை, இதை நானே தான் செய், எனக்கு தான் எனக்கு இது வந்து கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெருமை அடிக்கிறவங்களும் என்ன செய்வாங்க, இழிந்தோராகத்தான் கண்டிப்பாக நரகத்தில் நுழைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல் குரானில் நாற்பதாவது அத்தியாயத்தில் அறுபதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
Allah, Allah, Allah.